அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் 72 மணி நேரம் பிரச்சாரம் மேற்கொள்ள தேர்தல் ஆணையம் தடை விதித்திருக்கிறது. பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் மாயாவதிக்கும் 48 மணி நேரம் பிரச்சாரம் மேற்கொள்ள தடை விதித்து தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டிருக்கிறது. சாதி மத ரீதியாக இருவரும் பிரச்சாரம் மேற்கொண்டதாக அளிக்கப்பட்ட புகாரின் அடிப்படையில் தேர்தல் ஆணையம் இந்த நடவடிக்கையை எடுத்திருக்கிறது. அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சாதி மத ரீதியாக யோகி ஆதித்யநாத் மற்றும் மாயாவதி பிரச்சாரம் மேற்கொண்டதாக தேர்தல் ஆணையம் அவர்களுக்கு பிரச்சாரம் செய்ய தடை விதித்திருக்கிறது. உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் 72 மணி நேரம் பிரச்சாரம் மேற்கொள்ள தேர்தல் ஆணையம் இந்த தடையை விதித்திருக்கிறது. பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் மாயாவதி 48 மணி நேரம் பிரச்சாரம் மேற்கொள்ள தடை விதித்து தேர்தல் ஆணையம் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது.